Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உனக்கு எப்போது சிக்கல் வந்தாலும் உன் மனது சொல்வதை மட்டும் கேள். ஏனெனில் உன் அறிவு எப்படி வேண்டுமானாலும் யோசிக்கும், ஆனால் உன் மனது உண்மையை மட்டும் நேசிக்கும். ஒவ்வொருவரும் தன்னை முழுமையாக வரைந்துவிட துடிக்கின்றனர். ஓவியம் என்னவோ பாதியிலேயே முடிந்து விடுகிறது ஆயுள் குறைவால். என்ன துயரோ இவ்வுலகிலிருந்து துண்டித்து கொண்டு யாரோடும் ஒட்டாமல் நீ தனியாய் இருந்தாய். நீயாக ஒன்று வந்து கேட்கவில்லை, நானாகத்தான் உன்னருகில் துணையாய் நின்றேன். உன் கைகளை அழுத்தமாக பற்றி கொண்டேன். துயரில் சாய்ந்து கொள்ள ஒரு சுவரேனும் ஒரு தூணேனும் தேவை. உனக்காக சுவராகவோ தூணாகவோ ஆகி போகாத வாழ்வே வீணென தோன்றியது. நான் மட்டுமே உனக்காக இருக்க வேண்டுமென, உன்னை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டுமென மன ஆவல். பார்த்து கொண்டேன். என்னோடு இருந்தாய். உன் துயர் வடிந்து நீ இயல்புக்கு திரும்பினாய். புதிய நண்பர்களை பெற்றாய். உன்னோடான என் நேரம் குறைந்தது. நீ எப்போதும் துயரற்றே இரு இருக்கலாம் அல்லவா என சிந்தித்தது சாத்தான் மனம். என்னோடு இருப்பாய் அல்லவா? பின்னொரு நாள் யார் மீதோ காதல் என்றாய். வாழ்த்துக்கள் சொன்னேன். என்ன துயரோ இவர்கள் இருந்து துண்டித்து கொண்டு யாரோடும் ஒட்டாமல் இப்போது நான் தனியாய் இருக்கிறேன். பெண் என்பவளுக்கு அழத்தானே தெரியும். ஆம், நீங்கள் கூறுவது சரிதான். பிறவியிலேயே அவள் மனம் அவ்வாறு படைக்கப்பட்டு உள்ளது. ஆனால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், அழுவதால் அவள் கோழை அல்ல. இன்று உங்கள் வாழ்க்கையையும் உங்கள் வளர்ச்சியையும் பார்த்து சிரிப்பவர்கள் நாளை உங்கள் வளர்ச்சியை பார்த்து சிந்திப்பார்கள். எண்ணம் போல் வாழ்க்கை. யாரு எப்போ நம்மளை விட்டு போவாங்கன்னே தெரியல. யாரு போனாலும் சரி, இந்த புன்னகையை மட்டும் விட்டுடவே கூடாது. உன்னை பார்த்தே நீ வாழ கற்றுக்கொள். அப்போதுதான் உன்னால் மகிழ்ச்சியாக வாழ முடியும். இந்த உலகை பார்த்து வாழ நினைத்தால் ஒரு நாள் கூட உன்னால் நிம்மதியாக வாழ முடியாது. இந்த உலகம் உன்னை வாழவும் விடாது. தேடி போனால் கிடைப்பது அவமானம் மட்டுமே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye.